Hi friends, Bakyalatchumi upcoming review பார்க்கலாம். பாக்கியா பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. செம்மத்தியா எல்லாரும் திட்டுறாங்க. எல்லாரும் திட்டினது பத்தாதுன்னு ராதிகாவும் தான் பங்குக்கு நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் சமையல் ஐயாயிரம் பேர் கூட சமைக்கலாம், ஆனால் மற்ற எல்லா விஷயமும் தனக்குத்தான் தெரியும் அப்படின்னு இது நாள் வரைக்கும் இருந்தீங்க. இனி அப்படி இருக்காதீங்க, அப்படி இருந்தது தான் இப்போ இவ்வளவு தூர தூரத்தில் வந்து நிற்கிது அப்படிங்கிறாங்க. அதை அங்கேருந்து கேட்டுட்டு வர்றாங்க ஈஸ்வரி. கரெக்டாக சொன்னம்மா அப்படின்ட்டு வர்றாங்க. நீ இவ்வளோ சொன்னது பூராமே என் மனசில் உள்ளதான் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னதான் இருந்தாலும் உன்னை விட இவ எவ்வளோ நல்லவ தான், படிச்சிருக்கா, எவ்வளோ பெரிய வேலை பார்க்குறா, இருந்தாலும் உன்ன மாதிரி எல்லாம் தெரியும்னு சொல்லி ரெண்டு பேரில் கம்பேர் பண்ணையில் உன்னை விட இவ எவ்வளவோ மேலு, எவ்வளோ படிச்சிருக்கா, கம்பெனி நிர்வகிக்கிறா, ஆனாலும் அடங்கி ஒடங்கித்தான் இருக்கா, உன்ன மாதிரி எல்லாம் தெரியும்னு பீத்திக்கிட்டு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு, ச்சே நீ எல்லாம் ஒரு மனுஷியா, எல்லாம் உனக்கு தான் தெரியும்னு ரொம்ப பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி அப்படி சொல்லையில ராதிகா அப்படியே மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிறாங்க. கடத்திட்டு போனானே கணேஷ், அந்த வண்டியோட நம்பரு டக்குன்னு ஞாபகம் வந்துடுது பாக்கியாவுக்கு. ஏன்னா செல்வி வந்து காசு இவ்வளோ கொடுக்கணும் மளிகை கடைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாலுன்னு சொன்னோன்னே முந்நூற்றி நாலு நம்பர் தான் கடத்தினது அப்படிங்கிறாங்க. பாக்கியா என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு செழியனுக்கு சொல்கிறாங்க. செழியன் நம்மளால் தேட முடியாது அப்படின்னு பழனிசாமி சொல்கிறாங்க. பழனிசாமி வலை போட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. கணேஷ் என்ன பண்ணுறாங்க, அமிர்தாவை கடத்திட்டு போய் பூட்டி வச்சிடுறாங்க. கத்தி கத்தி உடச்சி கதவை உடச்சிடுறாங்க அமிர்தா. வெளியில் பார்த்தீங்கன்னா தாலி மாலை அப்படியே பையில அப்படியே ரெண்டு பையிலையும் கொண்டு வராங்க. பட்டு வேஷ்டியெல்லாம் கட்டிட்டு வந்து இப்படி பார்த்தோன்னு அதிர்ச்சி வராங்க அமிர்தா. தாலியை கட்ட போகிறாங்க. ஐயரை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்து நீ உனக்கு நான் கழுத்தில் தாலி கட்டுவேன், இந்த தாலியை அத்து எறி அப்படின்னு சொல்லி தாலியை பிடிச்சி அக்குறாங்க. அழுகுறாங்க அமிர்தா, என்னை விட்டுரு என்னை விட்டுருன்னு, என் குழந்தைய கூட என்கிட்ட பேச விட மாட்டேங்கிறியா அப்படிங்கிறாங்க. எப்படி நான் உனக்கு தாலி கட்டி என் பொண்டாட்டியை ஆக்குவேன், என்னை ஒழுங்கா என் பேச்சை கேளு அப்படின்னு சொல்லி அரைகிறாங்க. பலார்னு அறை கொடுக்குறாங்க. ஒரு பொண்டாட்டி மேலே அன்பு பாசம் இருக்கவங்க இப்படி அரைவாங்க. புரோகிதர் என்ன பண்ணுறாங்க, ஐயர் பயப்படுறாரு. என்ன தம்பி பிடிக்காத கல்யாணமா, குழந்தையோட இருக்கா, குழந்தைக்கு போய் தாலி கட்டுறீங்க அப்படி இப்படிங்கிறாங்க. யோ நீ சும்மாரியா, உனக்கு என்ன வேலை கொடுத்தேன், மந்திரம் சொல்லணும், அதோட உன் வேலையை நிறுத்திக்கோ, அவன் ஏன் பொண்டாட்டியா அப்படிங்கிறாங்க. உங்கள் பொண்டாட்டியா, அப்புறம் எதுக்கு மறுபடியும் தாலி கட்டுறீங்க இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போதானே சொன்னேன் வாயை மூடிட்டு மந்திரம் ஓதுன்னு அப்படிங்கிறாங்க. கட்டாயப்படுத்தி வலுக்கட்டாயமாக தாலி கட்ட போகிறாங்க அமிர்தாவுக்கு. எவ்வளவோ தள்ளி விடுறாங்க. தாலி கட்டுற அந்த ஒரு நொடியில் பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க பழனிசாமி. ஆள் போலீஸோட கூட்டிக்கிட்டு வேகமாக வந்துடுறாங்க. வந்தவோட அடித்து நொறுக்கிடுறாங்க. அவங்க ஓடி போய் சாருன்னு சொல்லி இங்கிட்டு வந்து க அவ்வளோ கதறாங்க அமிர்தா. தாலியை அத்து தூக்கி எறிஞ்சிடுறாங்க. பார்த்தீங்கன்னா அப்படி கணேசை பிடிச்சி போலி போலீஸ் ரவுண்டாக பண்ணிடுது. ஏன்டா உனக்கு எவ்வளோ தைரியம் தான் இப்படிலாம் பண்ணுவேன், நான் உன்னை அன்னைக்கே உனக்கு நான் வார்னிங் பண்ணனே, என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வச்சு சாத்தி எடுத்துடுறாங்க கணேசை. சார் விடுங்க சார், அவன் என் பொண்டாட்டி சார். அப்போ கூட பாவம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பொண்டாட்டி பொண்டாட்டின்னு கதறாரு. கணேசை பிடிச்சி சாத்து சாத்துன்னு சாத்தி அள்ளி வேனில் ஜீப்பில் ஏற்றிட்டு போயிடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அப்படியே ரொம்ப நன்றி சொல்கிறாங்க பழனிசாமிக்கு. கவலைப்படாதம்மா வாமா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தாவின் குழந்தைய தூக்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க சந்தோஷமா இளையன்னு செல்லியில் எல்லாரும்.
அமிர்தா பார்த்த கையோட பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உனக்கு ஒன்றும் ஆகலையேமாண்டு, எனக்கு ஒன்றும் ஆகலமா அப்படிங்கிறாங்க. பாப்பாவை தூக்கி கொஞ்சுறாங்க. வீட்டுக்கு வந்த கையோட ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இப்போ எதுக்கு இவளை இங்கே கூப்பிட்டு வந்தீங்க, இவளை தான் வேணான்னு சொன்னேனே அப்படின்னு ஈஸ்வரி பாட்டி ஆரம்பிக்கிறாங்க மறுபடியும் ஒரு பஞ்சாயத்தை. பார்க்கலாம் எங்கே கொண்டு போய் முடிய போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.